கடைக்கு வந்த பாண்டியன் ரொம்பவுமே சோகமாக உட்காந்துருக்காரு. அதை பார்த்து சித்தப்பா, பாண்டியா என்னப்பா ஏன் கடைக்கு வந்தால் ஏதாவது துரு துருன்னு வேலை பார்த்துட்டே இருப்ப, ரொம்ப சோகமாக இருக்கேப்பா, என்னாச்சுன்னு கேட்க பாண்டியன் உடனே, இல்லை சித்தப்பா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா சித்தப்பா, மனசு ரொம்ப வலிக்குது, என்னால் கடைக்கு வரவே முடியல, ஆனால் கடைக்கு வராமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தப்பா நான் வந்தனே அப்படின்னு சொல்ல குமரேசன் சித்தப்பா உடனே, ஏன்ப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை சித்தப்பா இந்த ராஜு பொண்ணு மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அவள் போய் டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லி போய் தேவையில்லாத பிரச்சனை இழுத்து வந்து நிற்கிறா. இன்றைக்கி அவன் சித்தப்பாவும் அவன் அப்பனும் நடு ரோட்டில் நிற்க வச்சு என்ன அசிங்கப்படுத்துகிறானுங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு சித்தப்பா. இந்த பசங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தானப்பா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் இதுங்கெல்லாம் வந்து இன்றைக்கி படிச்சுட்டோம் வேலைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அது அது வேலையை அதை அதே பார்த்துக்கலான்னு சொல்லி முடிவெடுத்து அந்தந்த முடிவை அது அதே எடுத்துக்குதுங்க. அதில் பாதிக்கப்பட்டது என்னமோ நான் தான் சித்தப்பா. எனக்கு ஏன்டா இப்படி பண்ணணும்னு தோணிடுச்சு. ஸோ இதுங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி நான் இவ்வளோ பாடுபடுறேன், ஆனால் யாருமே என்னை புரிஞ்சிக்காமல் அது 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 விருப்பத்துக்கு செயல்படுறேன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. இந்த கதிர் பையலும் அவன் விருப்பத்துக்கு இருக்கான், கதிர் தான் என்னை ஒட்டுமொத்தமாக எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திட்டே இருக்கான்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த கதிர் கல்யாணம் பண்ணிட்டு வந்த ராஜு இன்றைக்கி டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லி போய் என்னை அசிங்கப்படுத்திட்டா. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாட்ட நகையை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கும் இன்றைக்கி அவன் சித்தப்பனும் அவன் அப்பனும் சேர்ந்து அவ்வளோ பேச்சு பேசுகிறானுங்க. ஸோ இவனுக்காக நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு தோணுதுப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. உடனே குமரேசன் சித்தப்பா அந்த இடத்துல சொல்கிறாங்க, பாண்டியா நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டப்பா, எப்போதுமே ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கும்ப்பா, அதை வச்சுட்டு பாரு. நீ ராஜும் கதிரும் சேர்ந்து உன்னை ஏமாற்றிட்டாங்க அசிங்கப்படுத்துறான்னு சொல்கிறியே, ஆனால் ராஜ் எதுக்காகப்பா டியூஷனுக்கு போனான்? கதிர் கஷ்டப்படுறான், தான் புருஷன் கஷ்டப்படுறத பார்க்காத மனைவி தான் இந்த மாதிரி விஷயத்த பண்ணுவா. அதுவும் யோசிச்சு பாரு, எவ்வளோ தூரம் போய் இந்த பொண்ணு டியூஷன் எடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. நீ மட்டும் இதுக்கெல்லாம் சம்மந்தம் தெரிவிச்சிருந்தாலும் அந்த பிரச்சனை வந்திருக்குமாப்பா? கதிர் கஷ்டப்படுறாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த பொண்ணு டியூஷன் எடுக்க போனான். அந்த பொண்ணு சொகுசாக வாழ்ந்தது தானேப்பா, அவள் மட்டும் இப்படிலாம் போய் கஷ்டப்படணும் இருக்குன்னு ஆசையாக சொல்லி பார்ப்போம். இதே நீ கஷ்டப்பட்டா கோமதி சும்மா இருந்திருப்பாளா? இல்லை கோமதி கஷ்டப்பட்டா நீ சும்மா இருந்திருப்பியா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா பார்க்க முடியாதுப்பா. அதுதான் உண்மையான அன்பு. அதுதான் ராஜு பண்ணியிருக்கா. கதிர் கஷ்டப்படுறான், தான் புருஷன் கஷ்டப்படுறத பார்த்து தன்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராஜு அதுக்காக வேலைக்கு போயிருக்கா. நீ அப்படி யோசிச்சு பாருப்பா. ஸோ பிள்ளைங்க இந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்காங்களே அப்படிங்கிறத அதை யோசிச்சு பாரு. அதை யோசிச்சு பார்த்தா அப்படின்னா நீ பட்ட அசிங்கம்லாம் உனக்கு பெருசாக தெரியாது. அதை விட்டுட்டு நீ ஏன் அப்படி யோசிச்சு பார்க்குற அப்படிங்கிற மாதிரி குமரேசன் சித்தப்பா சொல்ல பாண்டியன் உடனே யோசிக்கிறாரு. ஸோ அதுவும் கரெக்டு தானே, நம்ம அப்படி யோசிக்கிறோம், ஆனால் கதிர் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதுக்காக தான் ராஜு வேலைக்கு போயிருக்கா. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்தளவுக்கு ஒரு நல்ல அன்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா மீனாவும் செந்திலும் பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் அந்த பொண்ணு ராஜி, என்னால் தாங்க அவளுக்கு இவ்வளோ பிரச்சனையுமே.
கதிர் கஷ்டப்படுறான்க்கா, நான் வேலைக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு ராஜு, நான் தான் வீட்டிலே டியூஷன் எடுன்னு சொன்னேன், ஆனால் மாமா அதுக்கு ஒத்துக்கலை. ஆனால் வீட்டில் டியூஷன் எடுத்தால் கூட அந்தளவுக்கு பணம் வந்திருக்காது. ஆனால் அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போய் டியூஷன் எடுத்தா, ஆனால் எடுத்ததுனால தான் அவ்வளோ பணம் வந்துச்சு. ஆனால் எனக்கு அப்போ தெரியாது தெரியாதுங்க. அந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த அக்கா என் கூட வேலை பார்த்தாங்க, எனக்கு அது மட்டும் தான் தெரியும். ஆனால் அவங்க புருஷன் ராஜோட சித்தப்பா வீட்டில் வேலை பார்க்குறான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு. தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கே ராஜுகிட்ட சொல்லியிருந்திருப்பேன். ராஜு அன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை மாட்டியிருக்க மாட்டா, அதனால் மாமாவும் அசிங்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் மாமா அசிங்கப்படுறதுக்கு முக்கால்வாசி காரணம் அந்த பொண்ணு ராஜு தான் சொல்லி ராஜு மேலே இப்போது செம்ம கோவத்தில் இருக்கார் மாமா. ஆனால் பாவம் அந்த பொண்ணு, புருஷன் கஷ்டப்படுறான் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வேலைக்கு போக போய் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டா பாவம். அதுக்கு நானும் காரணம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நானும் மாமாட்ட ஏதாவது சொல்லி பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் மாமா இருக்க கோவே கோ இது கோவத்துக்கு நான் போய் எதனா பேச போய் ஏற்கனவே மாமா அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் தான் காரணம்னு சொல்லுவார்ல, அப்படி என்ன காரணம் சொல்லிட்டாரு அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க, நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, செந்தில் உடனே விடும்பா கண்டிப்பாக அப்பா புரிஞ்சுப்பார், அதெல்லாம் அப்பா புரிஞ்சுட்டு பேசிடுவார். என்ன அந்த இடத்துல முத்துவேலு சத்தியவேலும் சேர்ந்து அப்பாவை அசிங்கப்படுத்தினது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவருக்கு எப்படி இருந்திருக்கும், சரி விடு பார்த்துலாம் விடு அப்படின்னு செந்தில் அந்த பக்கம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ராஜிக்கும் தான் பண்ண தப்புங்கிறது புரியுது. என்னதான் கதிர் கஷ்டப்படுறான் அப்படி தான் நம்ம வேலைக்கு போயிருந்தாலும் நாம் பண்ண தப்பு தானே, நம்ம பொய் சொல்லிட்டு தானே அந்த வேலைக்கு போனோம், இதனால தானே மாமா அசிங்கப்பட்டார், சித்தப்பாவும் அப்பாவும் பண்ண தப்பு மாமாவை இன்னைக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுத்திருக்கோம்ல, அதுக்கு நாம் காரணமாக போயிட்டோம்ல, சரி நாம் போயிட்டு அத்தைகிட்ட எது மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிகிட்ட போய் பேசுகிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் பண்ண தப்பு தான், மாமாட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜு பேசுகிறாங்க. உடனே கோமதி, நீ ஏம்மா எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற, ஏன் மன்னிப்பு கேட்குற, நீங்கள் தான் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கீங்க, நான் வந்து உங்கள்கிட்ட வெக்கங்கட்டு போய் ஒரு மாமியார் நடந்துக்காமல் ஒரு அம்மா மாதிரி நடந்துக்கிட்டேன், ஒரு அக்கா மாதிரி நடந்துக்கிட்டேன், அதனால தான் நீங்களாம் உங்கள் விருப்பத்துக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அசிங்கப்படுனது என் புருஷன் தானே, நான் மட்டும் உங்கள்கிட்ட ஒரு மாமியார் மாதிரி நடந்திருந்தேன் அப்படின்னா நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வர்றாங்க வரீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், கண்டிச்சிருக்கலாம். ஆனால் நான் அப்படி நடந்துக்கலையே, அதனால தான் நீங்கள் உங்கள் விருப்பத்தை செயல்பட்டு என் புருஷனை நிற்கி நடு ரோட்டில் நிற்க வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்க. உங்களுக்கு சந்தோஷம் தானம்மா, அது போதும் விடுங்க, இனிமேல் நீங்களாம் என் மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கோமதி பேசுகிறாங்க. உடனே ராஜு, ஐயோ அத்தை அப்போல்லாம் இல்லை அத்தை, கதிர் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணிட்டேன் அத்தை, தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மன்னிப்பெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, அதெல்லாம் எதுக்கு விடு, அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, அசிங்கப்பட போகிறது என் புருஷன் தானே, பட்டுட்டு போட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் இல்லை அத்தை, அம்மா கொடுத்த நகை என்கிட்ட தான் இருக்குது, அதையும் திரும்பி நான் அம்மாட்டே கொடுத்து வந்துடுறேன் அத்தை, இனிமேல் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் எனக்கும் எந்த ஒரு உறவும் வேணாம் அத்தை அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, ஏம்மா உங்கள் அம்மா உனக்காக கொடுத்த நகை அது வச்சுக்கோ, அதை வச்சுக்கிட்டு ஏன் எங்களுக்காக உங்களுக்கு கொடுக்க போகிற, எங்களுக்காக யாரும் எதுவும் பண்ண வேணாமா, நீங்கள் பண்ணுறத பண்ணுங்க, என் புருஷன் கண்டிப்பாக என்னை சமாளிச்சுப்பார் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்ல ராஜுவால் ஒன்றும் பேசவே முடியல. அத்தையும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க போல், தன்னால் தானே மாமாவுக்கு இவ்வளோ கஷ்டம், அதனால் அவங்க கோவமாக இருக்காங்க, சரி விடு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு மீனா ராஜு அழைச்சிட்டு போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம பாண்டியன் அப்போ தான் சாப்பிட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது நம்ம கோமதி கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப டயர்டாக வரீங்க, மனசு ஒன்றும் சரியில்லைப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பாண்டியன் பேச, ஏங்க அதையே நினச்சிட்டு இருக்கீங்களா, ஃப்ரீயாக விடுங்கங்க, அதை பற்றி யோசிச்சு வச்சு ஃபீல் பண்ணாதீங்கங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. இல்லைப்பா இந்த ராஜு கதிரெல்லாம் நம்ம எப்படி நினச்சோம், ஆனால் இதுங்களாம் போய் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்த சொல்லி நான் யோசிக்கவே இல்லைப்பா, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் என்னுடைய பையன் சரவணன், என் மருமக மயில், இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுப்பா. இப்போ புரியுதா நான் ஏன் மயிலை பற்றி வசதியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு? மயில் இருந்தாலும் வச்சுக்கேன் கண்டிப்பாக அந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத வந்து என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாள். கேட்டால் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுமாமா அப்படின்னு சொல்லுவாள். அப்படி ஒரு வேளை மயில் இருக்கும்போது நடந்துச்சு வச்சுக்கேன் கண்டிப்பாக வந்து என்கிட்ட சொல்லியிருந்திருப்பா, நான் கண்டுபிடிச்சிருப்பேன் அன்றைக்கே. ஆனால் அவள் இல்லாதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையுமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல கோமதி ஒன்று, விடுங்கங்க, இது எதுக்காக ஏன் அதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கீங்க, வாங்க சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சரவணனும் மயிலும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. மயில் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மயில் காலைல வந்தோடனே ஊருக்கு போன எல்லா ட்ரெஸ்ஸும் துவைச்சி போட்டிருந்தாங்க. அப்போ தான் போயிட்டு கோமதி எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து மடிச்சிட்டு இருந்தாங்க. மடிச்சிட்டு இருக்கும்போது பாண்டியனுக்கு சாப்பாடு போட்டு பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கோமதி ட்ரெஸ் மடிக்கும்போது சரவணன் பேண்ட்லேருந்து ஒரு பில்லு உழுவுது. அதை பார்த்த உடனே கோமதி என்ன பேப்பர் இது அப்படின்னு எடுக்கிறாங்க. பாண்டியன் உடனே ஏதோ பில்லு மாதிரி தெரியுதுப்பா காட்டு அப்படின்னு சொல்ல கோமதி உடனே எடுத்து காட்டுறாங்க. ஹோட்டல் பில்லு போலப்பா, பார்த்து என் பையன் சரவணனை, இதனால தான் நான் சொல்கிறேன் சரவணன் எவ்வளோ பொறுப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த வீட்லேயே என் பேச்சை கேட்கறது பொறுப்பாக இருக்கிறது சரவணன் மட்டும்தான். அப்படியே என்ன மாதிரி ஹோட்டல் பில்லு போல், ஆனால் அதை தூக்கி போடாமல் எவ்வளோ பத்திரமா எடுத்து வந்துருக்கான் பாரு, அதுதான் சரவணன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அந்த பக்கமாக அரசி வராங்க. அரசி வரும்போது என்னம்மா என்ன அப்போ தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இல்லைம்மா சரவணன் அண்ணன் பையிலேருந்து பில்லு வந்துருச்சு, அதுதான் அப்பா சொல்லிட்டு இருக்காரு. என்ன பில்லுமா அது காட்டுங்க அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதுவாம்மா அண்ணன் போய் தங்கியிருந்தாலும் ஹோட்டலு, அந்த ஹோட்டல் பில்லு போல், அதான் பொறுப்பாக அண்ணன் பாக்கெட்டில் வச்சு எடுத்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அண்ணன் எப்பவுமே பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி பில்லை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்பா அந்த பில்லை நீங்கள் பார்த்தீங்களா? ஏம்மா ஹோட்டல் பில்லு? பா நீங்கள் வேறப்பா என்ன பொறுப்பு பொறுப்புன்னு சொல்கிறீங்க, அண்ணனை பாருங்கள் ஹோட்டல் பில்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் அண்ணனுக்கு ஊருக்கு போகும்போது எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? ஐயாயிரரூவாப்பா. ஏன்ப்பா நீங்கள் கொடுத்தது ஐயாயிரரூவாப்பா, ஆனால் இதில் பில்லில் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரம் போட்டிருக்கே, அவள் ஹோட்டல் ரூம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா அப்படின்னு சொல்ல பாண்டியனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னப்பா சொல்கிற இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா? நான் வந்து சரவணன் கையாக தானே பணம் கொடுத்தேன், அந்த பில்லை காட்டு அப்படின்னு சொல்லி டக்குன்னு பாண்டியன் கையை கழுவிட்டு பில் எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா அதில் இருபத்தி ஆறாயிரம் போட்டிருக்கு. மயில் அப்போ தான் ஒரே சத்தமாக இருக்குன்னு சொல்லி தூங்கி எழுந்துச்சு வெளில வராங்க. வரும்போது பாண்டியன் ஒன்று என்னத்தான் சொல்கிற, நான் ஐயாயிரம் கொடுத்தேன், ஆனால் இது இருபத்தி ஆறாயிரம் போட்டிருக்கு, அப்போ இருபத்தோராயிரம் ரெடி பண்ணி பண்ணி கட்டியிருப்பாங்களா? அப்போ ஹோட்டலுக்கு விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா?
அதனால தான் அந்த ஹோட்டல் பார்க்கறது அவ்வளோ அழகாக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்க மயில் டக்குன்னு உள்ளே வந்தவொடனே, மாமா என்னாச்சு மாமா, ஏன் சத்தம் போட்டுருக்கீங்க, அத்தை தான் தப்பு பண்ணிட்டாங்களான்னு கேட்க உடனே கோமதி, என்னடி என்ன தப்பு பண்ணிட்டாங்க, இங்கே வா, ஹோட்டல் தங்கியிருந்தீங்களே அந்த ஹோட்டலோடைய விலை எவ்வளோ அப்படின்னு கேட்க, ஏன் அத்தை ஐயாயிரம் ரூபா அத்தை, ஐயாயிரம் ரூபாயா, இந்த பில்லில் இருபத்தி ஆறாயிரம் போட்டுருன்னு அரசி சொல்கிறா, எதிரி உண்மை அப்படின்னு கேட்க மயிலால் எதுவும் பேசவே முடியல. உடனே அந்த இடத்துல மயில் சொல்கிறாங்க, ஐயோ அத்தை நான் உண்மையை சொல்லிடுறேன், அதாவது அந்த ஹோட்டல் வந்து ஐயாயிரம்னு சொல்லி தான் புக் பண்ணோம், ஆனால் அங்கே போய் பார்த்தா இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாம். நான் உடனே அப்பயே சொல்லிட்டேன், இருபத்தி ஆறாயிரம் கொடுத்தா அந்த ஹோட்டல் தங்க வேணாம், நம்ம மாமாட்ட சொல்லிட்டு கிளம்பிடலான்னு சொன்னேன். ஆனால் சரவணன் தான் வேணாம் வேணாம் மயில், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த ஹோட்டலு, இங்கேயே தங்கிடலான்னு சொல்லிட்டு பணம் ரெடி பண்ண ட்ரை பண்ணார். அப்புறமா கதிருக்கு கால் பண்ணி சொன்னார். கதிர் உடனே யார்கிட்டயோ கடனை வாங்கி போட்டு விட்டாராம். அந்த பணத்தை வச்சு தான் அத்தை நாங்கள் அந்த ஹோட்டல் உடனே தங்கணும், நான் எவ்வளோ சொன்னேன் மாமாட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு, ஆனால் சரவண மாமா தான் இப்போ சொன்னால் வேணாம் பிரச்சனையாகும், நம்ம ஊரில் போய் பொறுமையாக சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டாரு. அன்றைக்கி கதிர் மட்டும் பணம் ரெடி பண்ணி தராமல் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் அந்த ஹோட்டலில் தங்கியிருக்கவே முடியாது அத்தை அப்படிங்கிற மாதிரி மயில் சொல்ல உடனே பாண்டியன், ஓ அந்த துரை தான் பணம் ரெடி பண்ணி கொடுத்தாரா, அப்போது அவனும் அவன் பொண்டாட்டி சேர்ந்து இருக்க இருக்க பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கொந்தளிக்க உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏ மயில் வாயை மூடு, என்ன சொன்ன, என் பையன் பணம் ரெடி பண்ணி கொடுத்தான் ஓகே, நீங்கள் அன்றைக்கி ஹோட்டல் போனப்போ அந்த ஹோட்டல் உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ நேராக எங்களுக்கு தானே கால் பண்ணிருக்கணும், ஏன் கதிர் கால் பண்ணீங்க, அப்போது பணம் வேணும் தானே கதிர் கால் பண்ணீங்க, என் பையன் உடனே ஐயோ அண்ணன் அண்ணியும் ஹோட்டலில் நிற்கிறாங்களே அசிங்கமாக போயிடுமேன்னு சொல்லிட்டு பணம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கான், அதுக்காக நீ அவனை குறை சொல்கிற, ஏன் மயிலு எப்போதுமே நீ நீ பண்ற தப்பை ஒத்துக்கவே மாட்டியா, அடுத்தவங்களை தான் குறை சொல்லுவியான்னு சொல்ல பாண்டியனால் டக்குன்னு எதுவுமே பேச முடியல. ஆமாம் மயிலு அத்தை சொல்கிற மாதிரி நீ எனக்கு கால் பண்ணி கொண்டு தானேம்மா உடனே அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் சரவண மாமா தான் கதிர் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல அப்போ தான் சரவணன் உள்ளே வராரு. மயிலு இங்கே பாரு மயிலு, என்ன சொன்ன, ஏன் மயிலு நீ ஆசைப்பட்ட அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என் தம்பிகிட்ட சொன்னேன், என் தம்பி அன்றைக்கி இந்த பணத்தை ரெடி பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், ஆனால் இன்னைக்கு உன் மேலே இந்த தப்புமே இல்லாத மாதிரியும் நானும் என் தம்பி தான் தப்பு பண்ண மாதிரியும் நீ வந்து மாமாட்ட இங்கே கதை சொல்லிட்டு இருக்கியா உங்கள் மாமாட்ட. அப்பா அன்றைக்கி நடந்ததுதான் இதுதான்ப்பா, இவ பண்ண தப்புனால தான் அன்றைக்கி அவ்வளோ லாஸ் நமக்கு, இவ தான் தப்பாக பார்த்து ஐயாயிரம்னு சொல்லி இருபத்தி ஆறாயிரம் ஹோட்டலில் புக் பண்ணிட்டாப்பா, அங்கே போய் நின்றுட்டு அந்த ஹோட்டலில் தங்கியே திருன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாப்பா, வேறு வழியே இல்லாமல் கதிர்கிட்ட சொன்னேன், கதிர் உடனே கஷ்டப்பட்டு அந்த நேரத்தில் எவ்வளவோ போராடி தான் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தான், அதனால தான் நீ தங்க முடிஞ்சது ஹோட்டலில். ஆனால் இங்கே வந்து இந்த மயில் எல்லாத்தையுமே அப்படியே மாற்றி சொல்கிறாப்பான்னு சொன்ன உடனே பாண்டியன் செம்மையாக கொந்தளிச்சாரு. இந்தாம்மா என்னப்பா உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா நீ உன் இஷ்டத்துக்கு பொய்யா சொல்லிட்டு இருக்கியா, என் புள்ள கதிரை பற்றி எனக்கு தெரியும், அவன் ரோசக்காரன், மரியாதை இருக்கணும்னு நினைப்பான், அவன் என்ன மாதிரி, அதனால தான் அண்ணன் அண்ணி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கி பணத்தை ரெடி பண்ணி போட்டிருக்கான். ஆனால் நீ இங்கே வந்துட்டு இப்போ என்னமோ கதிர் தான் தப்பான மாதிரி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாருப்பா என் பிள்ளைங்களாம் எல்லாருமே வளர்ந்துட்டாங்க தான், அதுக்காக என் பேச்சை கேட்க மாட்டாங்க, அவங்களாம் எப்படி இருப்பான்னு தெரியாமல் நான் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் என் பிள்ளைங்களை பற்றி, இந்த வாட்டி கதிரை பற்றியோ என் சரவணை பற்றியோ தப்பாக பேச வச்சுருன்னு வச்சுக்கேன், உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இருக்காது பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மயிலை பிடிச்சி பாண்டியன் பயமாக கத்தி விட்டுறாரு. உடனே கோமதி நினைக்கிறாங்க, பரவாயில்ல கதிர் மேலே இவ்வளோ கோபம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இவ்வளோ பாசம் இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க.
மயில், ஐயோ இது வரைக்கும் நாம் எந்த தப்பானாலுமே மாமா இருக்காரு அப்படி நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் மாமாவே இன்றைக்கி நம்ம தப்பாக நினச்சிட்டாரு. இனிமேல் நம்மளை பற்றின உண்மைலாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் மாமா கூட நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டாரா அப்படின்ற மாதிரி மயில்.